வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் காலை நேரத்தில் சரிஞ்சு காணப்படுறது மட்டும் இல்லாமல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் இதுவரை நமக்கு ஒரு அவுன்ஸுக்கு $20 சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்க காரணத்தினால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியதுக்கான வாய்ப்புகளும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து வெள்ளியோட விலை 98 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காலை நிலவரத்தில் 98ஆகவே இருக்குது. இருந்தாலும் தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. 8 கிராம் 784ஆக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 784ஆக காணப்படுறது. வெள்ளியோட விலை மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 8000 இல்லை 9500 வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் ஒரு கிலோவுக்கு இருக்குது. இதே வேளை நம்ம வந்து அடுத்து 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7800 காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு 7799 ரூபாயாக காணப்படுது. தங்கத்தோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 62,400 காணப்பட்டது. 8 ரூபாய் நம்மளுக்கு வந்து விலை சரிஞ்சு 62,392 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1800, சரிவுன்னு பார்க்குறப்ப 4800 இல்லை 4950 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை நம்மளுக்கு வந்து 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7150 காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிவோட 7149 காணப்படுது. 8 கிராம் 57,200 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 57,192 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலையில மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம்னு பார்க்குறப்ப 1250 ஆகும். சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 3000 இல்லை 4300 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த 22க்கு தங்கத்தோட விலை சவரனுக்கு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இப்படி ப்ரெடிக்ஷனை கொடுக்கும் அதே வேளையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்கா டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஏற்றத்தில் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டு காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சரிவுக்கு முக்கியமான காரணத்தை பற்றி இப்போ டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் இந்த வாரத்தில் $20 சரிந்து காணப்படும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் வரும் நாட்களில் சரிய வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டும் அல்லாமல் உலக சந்தையில் தங்கத்தின் விலை நமக்கு குறைந்தபட்சம் $50 அதிகபட்சமாக $150 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டுமல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் நமக்கு சிறப்பாக அமைந்துள்ளது. அதே வேளையில் இப்படி உலக சந்தையில் தங்கத்தின் விலை சரியும் வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் எழுச்சி பெறுவதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு கொடுத்த காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் நாம் தொடர்ச்சியாக பெரிய சரிவுகளை இந்த வாரத்திலும் எதிர்பார்க்கலாம்.